பிரதமர் மோடி, பா.ஜ.க உள்ளிட்ட இந்துத்துவ அமைப்புகளை கடுமையாக விமர்சித்து வந்த பத்திரிகையாளர் கௌரி லங்கேஷ் கடந்த 2017-ம் ஆண்டு செப்டம்பர் 5-ம் தேதி மர்ம நபர்களால், அவரின் வீட்டின் அருகிலேயே சுட்டுக் கொல்லப்பட்டார். கௌரி லங்கேஷின் நண்பர், நடிகர் பிரகாஷ்ராஜ் உள்பட பலர் அவரது கொலைக்கு நீதிகேட்டு குரல் எழுப்பி வருகின்றனர். இந்த கொலையில் தொடர்புடைய மோகன் நாயக், அமித் திவேகர், நவீன் குமார், சுரேஷ் ஆகிய 4 பேர் கைது செய்யப்பட்டு 6 ஆண்டுகளாக சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். இந்த வழக்கின் விசாரணையில் சிறப்பு புலனாய்வுப் பிரிவினர், இந்துத்துவ எதிர்ப்பாளராகச் செயல்பட்டுவந்த நரேந்திர தபோல்கர் 2013-ம் ஆண்டும், கம்யூனிஸ்ட் தலைவர் கோவிந்த் பன்சாரே, எம்.எம் கல்புர்கி ஆகியோர் 2015-ம் ஆண்டும் சுட்டுக் கொல்லப்பட்டனர். நரேந்திர தபோல்கர், எம்.எம் கல்புர்கியைச் சுட்டுக் கொன்றது போன்றே அதே துப்பாக்கியில், கௌரி லங்கேஷும் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்' என்பதைக் கண்டுபிடித்தனர். இந்த வழக்குகளின் விசாரணை இன்னும் கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் நடந்து வரும் நிலையில், கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் முக்கிய குற்றவாளி மோகன் நாயக்கிற்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. மேலும், இந்த வழக்கில் இன்னும் இறுதிக் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படாத நிலையில், வழக்கின் தீர்ப்பு தாமதமாவதால் தங்களுக்கும் ஜாமீன் வழங்க வேண்டும் என அமித் திவேகர், நவீன் குமார், சுரேஷ் ஆகிய மற்ற 3 குற்றவாளிகளும் மனுத்தாக்கல் செய்தனர். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி விஸ்வஜித் ஷெட்டி, 3 குற்றவாளிகளுக்கும் கடந்த ஜூலை மாதம் ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டார். இந்த நிலையில்தான் கௌரி லங்கேஷ் கொலைக்காக தொடர்ந்து குரல் எழுப்பிவரும் நடிகர் பிரகாஷ்ராஜ், கௌரி லங்கேஷின் நினைவு தினமான இன்று தன் எக்ஸ் பக்கத்தில், கௌரியை நாங்கள் மிஸ் செய்கிறோம். ஆனால் உன்னை நாங்கள் புதைக்கவில்லை, விதைத்திருக்கிறோம். உண்மையில் நீ ஒரு உத்வேகம். உங்கள் குரலை ஒருபோதும் தவறவிட மாட்டோம் என நாங்கள் உறுதியளிக்கிறோம். எனக் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.